தொங்கும் பை அழகு கொண்ட கூழைக்கடா பறவையை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பறவைகளின் பலவிதம், அவற்றில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு விதம்னு சொல்லலாம். நாம நாட்டில் வந்து பல்வேறு வகையான பறவை இனங்கள் வந்து இருக்கிறது. அவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா கூழைக்கடா எனும் பறவை பற்றி தான் நாம் பார்க்கலாம் வாங்க. கூழைக்கடா என்பது வந்து கூழைக்கடா குடும்பத்தை சேர்ந்த ஒரு பறவைன்னு சொல்லலாம். இந்த பறவையை வந்து வேடந்தாங்கல் பகுதியில் வந்து மத்தாளி அல்லது வந்து மத்தாளி கொக்கு என்று அழைக்கிறாங்களாம். கூழைக்கடாக்கள் வந்து பறக்கும் பறவைகளில் வந்து மிகப்பெரிய நீர் பறவைன்னு சொல்லப்படுகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பறவைன்னு சொல்லப்படுகிறது. இதன் தசை வந்து கெட்டியாக இல்லாமல் மென்மையாக வந்து கூழ் போன்று இருக்கிறதாலையும் கிடா போன்று வந்து பெரிதாக இருக்கிறதாலையும் வந்து இதை வந்து கூழைக்கடா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா புள்ளிவாய் கூழைக்கடா, மற்றது வந்து டால் மில்டன், பெரிய வெள்ளை கூழைக்கடா ஆகிய மூவகை கூழைக்கடாவும் வந்து காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பாட் பில்டு பெலிகன் நீண்ட அழகின் வந்து இரு பக்கங்கள்லையும் வந்து கருப்பு புள்ளிகள் உடையது. கூழைக்கடா இனத்திலேயே வந்து சிறிதான பழுப்பு கூழைக்கடா நூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் நீளமும், அதாவது நாலு தசம் ஒன்று தொடக்கம் வந்து ஆறு கிலோகிராம் வந்து எடையும் உடையவையாம். தொங்கு பை வந்து பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பாகவே ஊதா நிறத்திலேயோ இருக்கும். வந்து தாடையின் வந்து மேல் பகுதியில புள்ளிகள் வந்து தென்படும். பளிச்சென்ற ஒரு நிறம் இல்லாததும் பழுப்பு நிறமும் இவற்றை வந்து மற்ற கூழைக்கிடாக்கள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டும்னு சொல்லலாம். தால்மேஷியன் கூழைக்கடா என்பதை வந்து இந்த இனத்தின் வந்து பெரியதென வந்து கருதப்படுகிறது. இது பதினஞ்சு கிலோ எடை வந்து வரை இருக்குமா. சிறகுகள் விரிந்த நிலையில பதினொன்று தசம் ஐந்து அடி அகலமும் வந்து இருக்கிறது. பெரிய உடலும் வந்து சிறு கால்களும் வந்து கொண்டவை தான் இந்த கூழைக்கிடாக்கள் வந்து. அதாவது அவற்றின் சிறப்பம்சம் வந்து தொங்கும் பை போன்ற தாடை மேல் வந்து அழகின் வந்து நுனி கீழ் நோக்கி வளைந்திருக்கிறது. முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கரண்டி போல் வந்து அகன்றும், மற்றது வந்து தட்டையான மேல் அழகும் கீழ் அழகை வந்து மூடி போல் வந்து மூடி இருக்கும். இதன் காலின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான்கு விரல்களும் வந்து சவ்வால் இணைக்கப்பட்டிருப்பதால் தான் நீரின் எளிதாக வந்து நீந்தக்கூடிய ஒரு தன்மை உடையதாக இருக்கிறது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களை வந்து குருகும், கொய்யடி, நாரை, வண்டானம் என பல பெயர்களில் வந்து குறிப்பிடுகிறது. அதாவது பெலிபைன்ஸ் என்ற இனப்பெயர் வந்து பிலிப்பைன்ஸ் தீவுல வந்து இருந்து தோன்றியதாகவும் கருதப்படுகிறது. இந்த பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்லா, ரோகும், திலேபியா போன்ற மீன்களையே வந்து முக்கிய உணவாக வந்து உண்ணுகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, இலங்கை மற்றது வந்து கம்போடியா போன்ற நாடுகளில் வந்து வாழ்கிறதா. பொதுவாகவே இந்த பறவைகளின் வந்து பருமன் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கிறதாலேயே கூட்டமாக கூடு வந்து கட்டக்கூடிய ஒரு கிளைகளை வந்து எடை தாங்காமல் வந்து முறிந்து விழுகிறதாம். இதை வந்து எடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய எடை நாலு தசம் அஞ்சு முதல் பதினொன்று கிலோகிராமாக இருக்கிறதாம். சிறகுகளின் நீளம் பார்த்தீங்கன்னா இரண்டு தசம் ஏழு மீட்டர், மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தேழு முதல் நூற்றி எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அலகு நீளமாகவும் இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா தெற்காசியாவில் தென் பாகிஸ்தானில் இருந்து இந்தியா உள்பட வந்து கிழக்கு இந்தோனேசியா வரை வந்து கூழைக்கடாக்கள் வந்து இனப்பெருக்கம் செய்கிறது. கூழைக்கடாக்கள் வந்து அட்லாண்டிகாவை வந்து தவிர மற்ற அனைத்து கண்டங்கள்லையும் வந்து காணப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.